வணக்கம். இன்னைக்கு வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
இன்னைக்கு திருக்குறள் எண் வந்து நாற்பத்தி ஐந்து.
நாற்பத்தில நாற்பத்தி.
இதுவும் வந்து அதே அதிகாரம், ஐந்தாவது அதிகாரம் இல்வாழ்க்கைங்கிற அதிகாரத்தில் குடும்பத் தலைவர்கள் எப்படி நடந்துக்கணும், எப்படி அவங்களோட குடும்பத்தை வந்து நடத்தணும், பயனுள்ள வாழ்க்கையாக எப்படி நடத்தணும்.
ம் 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 பயனுள்ளனா
அப்படியே இந்த பாரதி சும்மா காலம்பரை அந்த மாடு என்ன பண்ணுறது நம்மளுக்கு?
சா பரிசு குளிக்காமலே சாணி போடுது.
நம்மளுக்கு மாடு என்ன தருது?
எதுவுமே தரல.
மாடு நம்மளுக்கு ஒன்றுமே தரலையா?
ஆஹா, பால் தருமே.
ஆ, பால் தர்றது.
ம்
அப்புறமா விபூதி எட்டுக்கிறதுக்கு தேவையான சாணி தருது. அதில் தான் நம்ம விராட்டி விபூதி முட்டா மாதிரி உருண்டையெல்லாம் உருட்டி அதில் தான் விபூதி பண்ணுறோம்.
ம் ம் ம்
அது மருந்துன்னு சொல்லி, மந்திரமாவது நீருன்னு சொல்லி.
ம் ம்
அதுக்கப்புறமா வந்து மாடுக்கிட்டே நம்மளுக்கு வேற என்ன கிடைக்கிறது?
தயிர்.
தை ஆ பால்லேருந்து தயிர், வெண்ணெய், நெய், சீஸு, பன்னீர் எல்லாம் அதுலேருந்து நம்ம பண்ணி சாப்பிட்றோம்.
ம்
புத்திக்கு அவ்வளோ நல்லது, உடம்புக்கு நல்லது எல்லாம் சொல்கிறோம்.
ம்
இது மாடுனால அடுத்தவங்களுக்கு அது பிறந்து அது சாகிறதுக்குள்ளே அதனால அடுத்தவங்களுக்கு கிடைக்கிற நன்மை,
ம் ம் பயன்.
பயன். அதுக்கு பேர் தான் பயன். அதுவும் நன்மைன்னா நல்லது.
நன்மைனா பயன்னா
இப்போ தானே சொன்னேன் ரெண்டும் ஒன்று தான்னு.
ஓகே.
சரியா?
ம்
ப இப்போது அந்த பசுமாடோட நன்மை அது பசுமாடுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கிறது, இதெல்லாம் கிடைக்கிறது.
ம் ம் ம்
அது அதனால அதுக்கு வந்து சந்தோஷப்பட்டுக்கும். நான் வந்து அடுத்தவங்களுக்கு உதவியாக இருக்கேன், என்னால் அடுத்தவங்களுக்கு ஒரு பயன் கிடைக்கிறது, ஹெல்ப்பு கிடைக்கிறது, அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு.
ம் ம் ஒரு ஹெல்ப் இல்லை, நிறையா ஹெல்ப் கிடைக்குன்னு நினைக்கும்.
ம் அதே மாதிரி வாழை மரத்தை பார்த்தோன்னா அதுலேருந்து தண்டை எடுத்து சாப்பிட்றோம். அந்த தண்டை எடுத்த இடத்துலேருந்து இருக்கிற தண்ணியை எடுத்து நம்ம ஊற வச்சு குடிக்கிறோம் ஊறினோடனே.
ம்
அதுக்கப்புறமா இலையில அறுத்து சாப்பிட்றோம், நம்ம காய் சாப்பிட்றோம், பழம் சாப்பிட்றோம், பூவை எடுத்து சமைச்சு சாப்பிட்றோம்.
ம் ம் ம்
அது வந்து அந்த வாழை மரத்தினால அடுத்தவங்களுக்கு கிடைக்கிற பயன்.
ம் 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 ம்
சரியா? அது மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்க இந்த பாரதியார் சொல்வார், ஒன்றுமே பண்ணாமல் அப்படியே திண்ணையில் உக்காந்துட்டு வெட்டி கதை பேசி வர்றவா போகிறவாளெல்லாம் வம்பிழுத்து அப்படியே நான் செத்து போயிடுவேன்னு நினச்சியா நீனு?
ம்
அப்படிலாம் போக மாட்டேன் காளி. நான் எதான்னு நான் நல்லது பண்ணிட்டு தான் என் ஊரில் நாலு பேருக்கு நல்லது பண்ணிட்டு தான் நான் செத்து போவேன். சும்மா வேஸ்ட்டாக நான் பிறந்ததை வேஸ்ட்டாக செத்து போக மாட்டேன். அனிமல்ஸ் எல்லாமே அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, மரம் செடியெல்லாம் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது.
அனிமல்ஸ் என்ன ஹெல்ப் பண்ணும்?
பசுமாடு அனிமலாக இல்லையா?
ஆமாம், அவ சிங்கம் புலியை தான் சொல்லாரு.
அம்மா சிங்கம் புலி இல்லைன்னா எங்கே பார்த்தாலும் மானு நரி எல்லாம் ஒரே நிறைய அனிமல்ஸ் வந்துடும். காட்டுக்குள்ளே போய் எல்லோரும் மரத்தெல்லாம் வெட்டி சா அறுத்துன்னு போயிடுவாங்க. மா காடே இருக்காது. சிங்கம் புலி இருந்தால் காட்டுக்குள்ளே எல்லோரும் போயிட்டு வர முடியுமா? அது அதனால கிடைக்கிற பயன்.
ம்ஹும். ம் ம்
சரியா? அது மாதிரி மனுஷங்களாக பிறந்து கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம் நடத்துகிறவங்களால எல்லாருக்கும் பயன்னு சொல்லியிருக்கோம் நம்ம.
ம் ம்
படிக்கிற பசங்களுக்கு, அதுக்கப்புறமா ஆதரவு இல்லாமல் இருக்கிற வயசானவங்களுக்கு, அப்புறமா ஊருக்கு நல்லது பண்ணிட்டு எல்லா ஊர்லேயும் சுற்றின்னு இருக்கிற சன்னியாசிகளுக்கு, அப்புறமா செத்து போன நம்மளுக்கு நல்ல வழி காமிச்சு நம்மளை இப்படி வளர்த்து வச்சுட்டு போன நம்மளோட குடும்பத்தை இருந்த நீத்தார்கள்னு சொல்கிறோம் இல்லையா, செத்து போனவங்க, உம்மாச்சிட்டு போனவங்கன்னு, அவங்களுக்கு இதில் அப்புறமா வந்து முன்ன பின்ன தெரியாத சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம உதவியாக இருக்கணும்.
ம் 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 ம்
இதெல்லாம் வந்து தர்மம்.
ம்
இதெல்லாம் தான் வந்து அற அறன்னு சொல்கிறோம். ஔவையார் பாட்டி என்ன சொல்கிறா? அறம் செய்ய.
விரும்பு.
சரியா? முத முதல்ல சொல்கிறதே ஔவையார் பாட்டி அறம் செய்ய விரும்பு.
ஆ, இது பெருசு பெருசா சொல்வா பெருசா சொல்வாங்க. அறம் செய்ய விரும்பு, ஆளுவது சின்னம், இயல்வது கரவேல்.
ம் சரியா? அந்த மாதிரி சொல்கிறா இல்லையா? அதுதான் வந்து அரண் அப்படிங்கிறது.
ம் ம் ம்
அரண்கிறது வந்து அடுத்தவங்களுக்கு நம்மளால் இன்னைக்கு என்ன உதவி கிடச்சிது நம்ம.
சரி, அறம் செய்ய விரும்பு எங்களோட Tamil டீச்சர் சொல்லி தந்திருக்காரு.
சரி, வெரி குட். சரியா? அதனால் வந்து இன்னைக்கு நம்ம அடுத்தவங்களுக்கு என்ன உதவி பண்ணினோம்? இன்றைக்கி இந்த மண்ணுக்கு செடிக்கு தண்ணி ஊற்றினோமா, அது ஒரு அரண்.
ம்
யாருக்கோ வீட்டு வாசலில் இந்த காய்கறி தோல் அதெல்லாம் வேஸ்ட்டு போனெல்லாம் தூக்கி குப்பையில் போடாமல் வாசலில் ஆடு மாடுக்கு போடுறோமா, அதுவே ஒரு பெரிய அரண்.
ம்
தண்ணி இல்லாமல் வாசல்லாம் தண்ணி தொட்டிலாம் வச்சுன்னு தண்ணியெல்லாம் கொடுப்பாங்க, அது ஒரு பெரிய அரண்.
ம் ம்
இந்த மாதிரி இது வந்து ஒரு அரண்னு சொல்கிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் ஆரம்பித்து எல்லாருக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணலாம்.
ம் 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 ம்
அடுத்தது வந்து அன்பு. அன்பு வந்து வீட்டில் சிடு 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 சிடுன்னு நிறையா வந்து இந்த பாரதிதாசன் ஒருத்தர் இருந்தார்.
ம்
அவர் ஒன்று சொல்லுவார், விசால பார்வையால் விழுங்கு மக்களை அப்படின்னு.
அப்படின்னா அப்படின்னா
நம்ம பார்க்குற பார்வையினாலேயே அவன் அவன் தெரிச்சு ஓடக்கூடாது.
ம் ம்
சிங்கம் புலிக்கிட்டே யாரான்னு போவாங்களா?
ம்ஹும்.
ஆனால் அவ்வளோ பெரிய யானை, நம்ம அதுக்கிட்ட போய் ஃப்ரெண்டாக இருந்துட்டு வரோம்ல.
ம் ம்
ஏன்னா அது நம்மக்கிட்ட பசுமாடு யானை அதெல்லாம் வந்து அது கொஞ்சம் சாதுவாக இருக்குது. அது மாதிரி
ஆஹா, அது வைல்ட் அனிமல்ஸ் இல்லை, டொமஸ்டிக் அனிமல்ஸ்.
ம் ம் அந்த அப்போ நம்மளும் டொமஸ்டிக் தானே, நம்ம என்ன வைல்டு அனிமலா?
ம் நம்ம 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 கால் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம்.
சரியா? நம்மளும் வீட்டில் இருக்கிறதுனால
அதெல்லாம் கால் கை ரெண்டுத்தையுமே யூஸ் பண்ணுவோம்.
சரியா, வீட்டில் குடும்பம் நடத்துகிறவங்க எல்லாராலையும் அணுகக்கூடியவங்களாக இருக்கணும். ஐயையோ அவங்ககிட்ட போகாரா, அவன் சிடு சிடுன்னு திட்டுவான்டா, ஒரு உதவியும் பண்ண மாட்டான்டா, கருமிடா, கஞ்சப்பைடா, கோவக்காரன்டா அப்படின்லாம் பேர் வாங்கக்கூடாது.
ம்
சரியா?
ம்
அதுக்கு பேர் தான் வந்து அன்பு.
ம்
அதனால அதனால தான் சிவனுக்கு வந்து ஒரு பாட்டில் வந்து சொல்லுவாங்க, குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும்னு சொல்லும்போது சிவனுக்கு எப்போதுமே புருவம் வந்து கு குவிஞ்சு தான் இருக்குமா.
ம் குவிஞ்சுனா?
குவிஞ்சுன்னா வந்து இந்த ஸ்மைலி போடும்போது இப்படி இப்படி போடுறோம்ல, இப்படி யூ மாதிரி போடுறோம்ல, அப்படி போடாமல் புருவம் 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 எப்படி இருக்குது?
ஆமாம். இந்த பாம்புக்கு இருக்குமே, அதே தலைகீழ விழும்.
இப்படி உல்டா யூ போட்ட மாதிரி இருக்குல்ல, உல்டா யூ, உல்டா பிராக்கெட் அதெல்லாம் போட்ட மாதிரி இருக்குல்ல.
ம் ம் ம்
ஆனால் அதுவே கோபமாக இருந்தால் புருவம் அப்படியா இருக்கும்?
ம்
புருவம் அப்படியே ஒரு டிக் மார்க் மாதிரி மாறிடும். ரெண்டு புருவமும் டிக் மார்க் மாதிரி ஆகிடுச்சுன்னா கோபமாக இருக்காருன்னு அர்த்தம். அது மாதிரி சிவன் இருக்கவே மாட்டாராம். எப்போதும் குனித்த புருவமும் அப்படின்னா சந்தோஷமாக இன்முகத்தோட சிரிச்சுண்டு இருப்பாருன்னு அர்த்தம்.
சன் அப்ப சண்டைக்கு யாராச்சும் அடிச்சாலும்?
ஆ, அந்த முகத்தோடையா சிவன் நம்மளை பார்க்கணும்? நம்மளை பார்க்கும்போது சிவன் எப்படி பார்க்கணும்?
ம்
அன்பாக தானே பார்க்கணும்.
ம்
அதனால தான் குனித்த புருவமும்னு சொல்லினார் அந்த பாட்டில்.
ம் ஆனால் கெட்டவங்களா இருக்கும்போது சிவன் எப்படி?
அதனால் இல்லை அப்போ சிவனோட புருவம் வந்து டிக் மார்க் மாதிரி ஆகிடும்.
ம்
அவ்வளோதான், முடிஞ்சுது, அவனுக்கு மார்க் போட்டுருவார்.
ம் ம் ம்
சரியா? அதனால் வந்து அன்பும் அறனும் உடைத்தாயின், வீட்டில் இருக்கிறவங்க அவங்க அவங்க குழந்தைங்க அவங்கள நம்பி இருக்கிறவங்க எல்லார் மேலேயும் அன்பும் காமிக்கணும், தர்ம காரியங்கள் நிறையா பண்ணணும்.
ம் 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 ம்
அப்படி இருந்துட்டா அதுதான் வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களோட இயல்பான குணமாக இருக்கணும்.
ம் ம்
முயற்சி பண்ணி அதுவே சாதாரணமாக வரும்.
இயல்பானனா? ம் ம்
சரியா? இப்போது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இயல்பாக வர்றதுன்னா வந்து இப்போ சூரியன் வர்றது போகிறது, அதுக்கப்புறமா பூமியை தோண்டினா உள்ளே தண்ணி இருக்கிறது, சிங்கம் கத்துறது, நம்ம இப்படி லொ நம்ம இப்படி லொடல் லொடன் உருளைக்கிழங்கு இருக்கிறது, இதெல்லாம் நம்ம நம்ம லொடலொடன்னு பேசிகிட்டே இருக்குது.
பூமியை பூமியை ஃபுல்லாக தொன்னா உலகங்க இருக்காது.
இதெல்லாம் நம்மளோட இயல்பாக இருக்குல்ல, பழக்கம்.
ம்
யாரான்னு சொல்லி சொன்னால் பேசுகிறாங்க, நம்மளே தானே பேசிகிட்டே இருக்கோம் லொடலொடன்னு. அது மாதிரி இந்த அன்பும் அறனும் அவங்களுக்கு வந்து யாரோ சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி அன்பும் மயனும் அன்பும் அறனும் காமிக்கக்கூடாதான்.
ம்
அது வந்து அவங்களுக்கு இயல்பாக இருக்கணுமா.
ம்
அதுக்கு பேர் தான் வந்து பண்புன்னு பேர்.
ம்
அதுதான் வந்து வாழ்க்கையோட பயன், நன்மை, அவங்களால அடுத்தவங்களுக்கு கிடைக்கிற நல்லது அப்படின்னு திருவள்ளுவர் இந்த திருக்குறளில் சொல்லியிருக்கார். ஜெய் ஸ்ரீராம்.
ம்.